வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் பதற்றம், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள உத்தரவு. ஊவா மாகாண சபையின் அரச ஊழியர்கள் தங்கள் ஒருநாள் சம்பளத்தை மாகாணத்தின் மறு கட்டமைப்புக்காக நன்கொடையாக வழங்க முடிவு. கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களின் விளக்கமறியல் காலம் நீடிப்பு. நிவாரணம் வழங்கிக் கொண்டிருந்த போது விமான விபத்தில் உயிரிழந்த விமானியின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி இறுதி அஞ்சலி. யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாருக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த போராட்ட களத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அங்கிருந்த கூடாரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திசவிகாரியை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திசவிகாரி அமைக்கப்பட்டுள்ள காணி அதைச் சூழவுள்ள காணிகளை காணியின் உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் இணைந்து மாதம் மாதம் முன்னெடுத்து வரும் தொடர் போராட்டம் நேற்றும் இன்றும் தையிட்டி திச விகாரைக்கருகில் இடம்பெற்றது. நேற்று மாலை நான்கு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும், பௌர்ணமி தினமான இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கை நானூற்று எண்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதோடு முன்னூற்றி நாற்பத்தைந்து பேர் காணாமற் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நவம்பர் பதினாறாம் தேதி முதல் இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையில் இந்த விவரம் கூறப்பட்டுள்ளது. நாட்டில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு போன்ற அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் சீரற்ற காலநிலையின் காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறைப்படி அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்க தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற பொழுது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். ஊவா மாகாண சபையின் அரச ஊழியர்கள் தங்கள் ஒருநாள் சம்பளத்தை மாகாணத்தின் மறு கட்டமைப்புக்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்துள்ளனர். மாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு அதிகாரிகளும் இதற்கு தங்கள் சம்மதத்தை தெரிவித்துள்ளதாக ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ தெரிவித்தார். இது தொடர்பாக விருப்பத்தை தெரிவிப்பதற்கான சுற்றறிக்கையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டம் டிட்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பகடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீடத்தின் பத்தொன்பது மாணவர்களின் விளக்கமறியல் காலம் டிசம்பர் பத்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்துக்குள் வெளியே உள்ள வீடொன்றுக்குள் கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டதாக கூறப்படும் பத்தொன்பது மாணவர்களும் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர்.
இலங்கையை மீள கட்டியெழுப்பும் நிதியத்துக்கு பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு ஊழியர்கள் பணம் செலுத்தியுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாம் தேதி வரை பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் கர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்க வெளிநாட்டு இலங்கையர்கள் ஒரு வாய்ப்பை கோரியுள்ளதாகவும் நிதியமைச்சர் மற்றும் பிற அரச நிறுவனங்கள் அவர்கள் சார்பில் இரண்டு திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் சூரிய பெரும கூறியுள்ளார். நிவாரணம் வழங்கிக் கொண்டிருந்த பொழுது வென்னப்புவ லுணுவில பகுதியில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானி குரூப் கேப்டன் நிர்மால் சியம்பலாப்பிட்டியவின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அஞ்சலிக்காக அவரின் உடல் வைக்கப்பட்டுள்ள ரத்மலான இல்லத்துக்கு இன்று முற்பகல் சென்ற ஜனாதிபதி பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளதோடு அவரின் மனைவி, பெற்றோர், சகோதர சகோதரிகள் மற்றும் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் யா வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். குருநாகல் கெட்டிப்புல பகுதியில் சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்த மின்சார அமைப்பை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்ட இலங்கை மின்சார சபையின் ஊழியர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். போவத்து வீரப்புகுண பகுதியில் ஏற்பட்ட இடிபாடுகளை சரி செய்யும் பணியில் ஈடுபட்ட போது நேற்று மதியம் இந்த அனர்த்தம் இடம்பெற்றது.